வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு மீனாட்சி. இது ஒரு சிறு கதை. எழுதியவர் திருமதி அனுராதா ரமணன் அவர்கள். கதைக்கு போலாமா? நினைவு வருவதும் போவதுமாய் இருக்கிறது பெரியவர் சுந்தரேசனுக்கு. சில சமயங்களில் உடம்பே மரத்து போய்விட்ட மாதிரியும், இன்னும் சில நேரங்களில் தேகத்தோடு பாறாங்கல்லை வைத்து கட்டின மாதிரியும். கிழவர் கோமாவில் கிடக்கார். இனிமேலும் அவரை ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்குமா அலைய வைக்கிறதுல எந்தவித பிரயோஜனமும் இல்லை மிஸ்டர் கிரிதர். 2-3 நாளைக்கு மேலே தாங்காது. யார் யாருக்கெல்லாம் தகவல் கொடுக்கணுமோ கொடுத்துருங்கோ. டாக்டர் வெங்கடாஜலபதி மதுரையிலேயே பெரிய கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் கடைசியாக கையை விரித்து விட்டார். ஆனா அப்பப்போ ஏதோ முனகிறாரே டாக்டர், புரியத்தா இல்லை. இது சுந்தரேசனின் இரண்டாவது மகன். அது அப்படித்தான், சில பேருக்கு ஒரே தூக்கமாக போயிடும். சிலரை தட்டி அடித்து எழுப்பினா கண்ணை திறந்து பார்த்துட்டு மறுபடியும் மயக்கமாயிடுவாங்க. கடைசி நிமிஷத்தில் கண்ணை திறந்து பளிச்சுன்னு எதையாச்சும் சொல்லிட்டு பிராணனை விடுறதும் உண்டு. எங்கள் அப்பா கோமாவில் கிடக்கிறப்போ நாங்கள் எல்லாரும் அவர் ஒரு தடவையாவது கண்ணை திறக்க மாட்டாரான்னு காத்துட்டு இருந்தோம். எங்கள் அம்மா ஏதாவது பேசுங்களேன் பேசுங்களேன்னு அவரோட மல்லுக்கு நின்னா. மூச்சு நிற்கிறதுக்கு முன்னாடி முழிச்சு பார்த்தவர், ஏண்டி எல்லா விளக்கும் தீவெட்டி கணக்காக எரியறது, எலக்ட்ரிக் பில் என்ன உங்க அப்பன் கட்டுவானான்னு ஒரு இறைச்சல் போட்டுட்டு பொசுக்குன்னு போயிட்டார். டாக்டரின் பேச்சில் கூட ஒருமுறை சிரிப்பில் குலுங்கியது. சுந்தரேசனுக்கு டாக்டர் பேசுவதும் கிரிதர் கேட்பதும் ஸ்பஷ்டமாக காதில் விழுகிறது. அவருக்கும் கூட்டத்தோடு சேர்ந்து சிரிக்க வேண்டும் போலத்தான் உள்ளது. ஒருவேளை சிரிக்கிறோமோ தெரியவில்லை. இது மட்டுமில்லை, பல விஷயங்கள் தெரியவில்லை. பகலா இரவா தெரியவில்லை. வீட்டில் இருக்கிறோமா மருத்துவமனையில் இருக்கிறோமா தெரியவில்லை. அவசரமாய் பாத்ரூமுக்கு போக வேண்டும் போலவும் படுக்கையிலேயே போய்விட்டது போன்ற பிரமையுமாய் அலைக்கழிக்கிறது. யாரையாவது கூப்பிட வேண்டும் போல இருக்கிறது. தொண்டை புரளவில்லை. இமைகள் மாதக்கணக்காய் திறக்கப்படாமல் கோந்து போட்டு ஒட்டியது போல. யாருடா டேய், ஒரு டவலை வெந்நீர்ல நினைச்சிட்டு வந்து கண்ணை தொடச்சி விடுங்களேன், எல்லாரும் எங்க போயிட்டீங்க? இப்படி யாரையோ அழைத்து சொல்ல வேண்டும் என்றும் சொல்லிவிட்ட மாதிரியும் நினைவுகள் ஊசலாட்டம். அப்படியே அம்பு படுக்கையில் கிடக்கும் பீஷ்மர் மாதிரி சிறிது நேரம் சுயம் மறந்த நிலை. திடீரென பக்கத்தில் பேச்சு குரல் கேட்கும். யார் யாரோ வருவதும் கொட்டிவிட்டு போவதும். ஏம்பா கிரிதரா, உன் அண்ணாவுக்கு தகவல் போயாச்சா? சிட்னியில் இருக்கிற அக்கா கமலிக்கு நியூஸ் போயிடுத்தா என்று வினவுவதும், ஏதுடா பிரக்ஞை இல்லைனாலும் உயிர் ஒட்டிட்டு இருக்கே, பக்கத்திலேயே நின்று இப்படி பேசலாமா என்று யோசிக்காமல் பேசுகிற பேச்சுக்களுமாய்.
இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல ஏகாதசி, நாளைக்கு சாயந்தரம் துவாதசி. ஏகாதசி மரணம், துவாதசி தகனம், ரொம்ப விசேஷம். இது பக்கத்து வீட்டு பஞ்சாபகேசன். அதுக்காக நாக்க பிடுங்கிக்க முடியுமா ஓய்? சுந்தரேசனுக்குள் பொங்கும் எரிச்சலும் கோபமும் வடிகால் இல்லாமல் உள்ளேயே சுழலும். ஒட்டிய இமைகளின் இடுக்கு வழியே கண்ணீர் மட்டும் கசியும். மீனாட்சி உதடுகள் பசையின்றி நாக்கில் நெருஞ்சி படர்ந்து அழறாரோடி. இது அவர் மனைவி மீனாட்சியின் தங்கை பவானியின் குரல். அவள் குரல் தான் இப்படி ரெட்டை சுதியில் பேசும். ஆமா, எப்பவும் கண்ணிலிருந்து தண்ணி வழிஞ்சிட்டே தான் இருக்கு. நான் பார்க்கறப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு தான் இருக்கேன். அவள் குரலில் துக்கமோ வேதனையோ இல்லை. என்னமோ 4 நாளா மிக்சி ரிப்பேர் என்பது போல. அப்படியும் பவானி விடவில்லை. பாவண்டி அத்திம்பேர் சதா மீனாட்சி மீனாட்சின்னு உன்னை கூப்பிட்டுட்டே இருப்பார். என்ன பண்றது, 70 வயசுக்கு நானே அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட்ல பிரயாணம் பண்ற மாதிரி இந்த வீட்டில் உட்காந்துருக்கேன். யார் வந்து எழுந்திருக்க சொன்னாலும் கிளம்ப தயாரா? மீனாட்சி எப்பொழுதுமே இப்படித்தான். எத்தனையோ வசதியாக இருந்தாலும் என்னவோ இருக்கேன் போயேன் என்கிற மாதிரி அலுப்பும் சலிப்புமாய். என்ன குறை வச்சேன் நான் இவளுக்கு? மதுரையில் அதுவும் கோவில் பக்கத்தில் 3 கட்டு வீடு, பிடி பிடியா நகை, வைரத்தோடு பேசரி, மணிமணியா குழந்தைகள் எல்லாம் அவ ஆண்டு அனுபவிக்க வேண்டியது. நினைவுச்சரம் இப்படி அவரை இழுத்து கொண்டு போகும்போதே கும்மென்ற வேப்பம்பூ மனம் உள்ளிருந்து கலீரென ஒருத்தி சிரித்தாள். ஏய் சுந்தா, உங்க அம்மாவுக்கும் அத்தைக்கும் எங்க வீட்டு வேப்பம்பூ மாங்காய் இதெல்லாம் மட்டும் வேணும், நான் வேணாமாக்கும். என்னை விட நல்ல நாட்டு பெண் உன் அம்மாவுக்கு கிடைச்சிருவாளா? பார்த்துட்டே இரு. ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் நானே உங்க வீட்டு நாட்டு பொண்ணா வந்து உட்கார்ந்து அத்தனையும் அனுபவிக்க போறேன். அடே சுந்தா, இவ சொன்னா சொன்னபடி செஞ்சிருவாடா, எமகாதகி. இது சுந்தரேசனின் பால்ய சிநேகிதன் சின்ன கோண்டு. சுந்தரேசனின் மயிர்கால்கள் எல்லாம் இப்பொழுது கூட சிலிர்க்கிறது. மீனாட்சி, இவளும் மீனாட்சி தான். ஆனால் அவர் மனைவி மீனாட்சி இல்லை. மேலமாசி வீதி மீனாட்சி. சுந்தரேசனின் வாலிப பருவத்தில் அவருக்கென்று ஒரு ஜமா இருந்தது. ரெட்டை மண்டை ராஜாமணி, பொடிமட்டை பத்மநாபன், புட்டி பாபு, பெரிய கோண்டு, சின்ன கோண்டு, சிக்ஸர் ஸ்ரீனிவாசராகவன், இப்படி இவர்களது நித்திய அனுஷ்டானங்கள், பாடப்புத்தகம், புத்தகத்தின் அட்டைக்குள் மீனாட்சி மீனாட்சி என்று குறுக்கும் நெடுக்குமாய் அவர் எழுதி வைத்திருந்தது. கிரிக்கெட் மட்டையின் பின்புறத்தில் கூட சின்னதாய் மீனாட்சி. வண்டியூர் தெப்பம், தெருக்கூத்து இங்கேயெல்லாம் கூட பாவாடை தாவணி விசிற விசிற இவள் கண்களில் தட்டுப்படுகிறாளா என்கிற தேடல். சுந்தரேசனின் மார்பு கூடு இப்போது கூட ஏறி இறங்குகிறது.
வயசு பையன்கள் சேர்ந்தால் இளசுகளை வாருவது என்பது எந்த காலத்தில்தான் இல்லை. சுந்தரேசனும் அவரது சிநேகிதர்களும் இந்த பெண்களை கூட அடைமொழியோடுதான் அழைப்பார்கள். ரகசியமான பேச்சுவார்த்தைகளின் போது அடைமொழி மட்டுமே, பெயர் இருக்காது. பிஸ்கெட் பாய் கமலா, எலிவால் மனோன்மணி, ஸ்பீக்கர் சுகுணா, தேங்காய் துருவி மீனாட்சி, பீப்பாய் பத்மா, கிளாக்ஸோ பேபி மீனாட்சி, இவர்களுடன் மதுரை மீனாட்சி. ஏண்டா மதுரையில் பிறந்துட்டாங்கிறதுக்காக மீனாட்சின்னு எல்லாருக்கும் பேர் வச்சுடுறதா? அது எப்பேற்பட்ட பேரு? ரசனை இல்லாத ஜென்மங்களா இருக்காங்களே இவங்களை பெத்தவங்க. தேங்காய் துருவிக்கும் கிளாக்ஸோ பேபிக்கும் மீனாட்சி தான் பேரு. நம்ம மதுரை மீனாட்சிக்கும் அதே பேரா? உதைக்கணும்டா இவங்களை. இப்படி பேச ஆரம்பித்தால் இவர்களுக்கு உலகமே மறந்துவிடும். இவர்கள் மதுரை மீனாட்சி என்பது மேலமாசி தெரு மீனாட்சியைத்தான். தலையில் ஒரு கிரீடத்தை வைத்து கையில் ஒரு கிளியை கொடுத்து விட்டால் அசல் ஒரிஜினல் அக்மார்க் மீனாட்சி தான். இளைஞர்கள் தான் என்றில்லை, வயசு வித்தியாசமின்றி எல்லா ஆண்களையும் இவளது அழகு திகைக்க வைத்தது. மேலமாசி வீதி சாம்பனுக்கு இப்படி ஒரு பொண்ணா? அட, அவன் கரியேறின வெண்ணீரண்டா மாதிரி இருந்தாத்தான் என்ன? அவன் பொண்டாட்டி சுபத்ரா பளிச்சுன்னு தேய்ச்சு ஏத்தின குத்து விளக்கு மாதிரி இல்லையா? இருக்காதான். ஆனாலும் இந்த குட்டி அவ அழகையெல்லாம் தூக்கி சாப்பிட்டு ஏப்ப விட்டுடுற மாதிரி. அந்த நிறம் கூட பாருடா, பளிர்னு தாழம்பு மாதிரி. கரெக்டுடா, நான் நினைச்சேன். ஆண்கள் 4 பேர் கூடி நிற்க மீனாட்சி அந்த இடத்தை தாண்டி போனால் கட்டாயம் இது போன்ற பேச்சுக்கள் எழத்தான் எழும். வேறு வழி இல்லை. இவளது அழகும் மிடுக்கும் நளினமும் கம்பீரமும் வினோத ரசக்கலவை. இந்த கடங்கார் இருக்கிற மட்டும் ஊர்ல ஒரு பிள்ளையாண்டானும் உருப்பட மாட்டான். ஒட்டுமொத்தமான தாய்மார்களின் உஷ்ண பெருமூச்சு இது. சுந்தரேசனுக்கும் அவரது சிநேகிதர்களுக்கும் மட்டும் சூரியன் சாயந்தர பொழுதில் பொற்றாமரை குளத்து படிக்கட்டுகளில் தான் உதிப்பான். அம்மாவுடன் கோவிலுக்கு வரும் மீனாட்சி அநேகமாய் இங்கேதான் படிக்கட்டுகளில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பாள். சுபத்ராவின் பாடலுடன் தான் சாயரட்ச தீபாரதனை நடக்கும். சாம்பன் மனைவி பின்னாலேயே சுதிப்பெட்டியை தூக்கி கொண்டு ஓடுவார். வழி நெடுக எதிர்படுகிற பெரிய தலைகள் எல்லாம் தன் அம்மாவை கண்டவுடன் மேல் அங்கவஸ்திரத்தை இடுப்பில் கட்டியபடி குழைவதும் பின்னோடு ஒட்டி கொண்டு ஓடுவதும் பார்த்து கொண்டே குறுஞ்சிரிப்புடன் குளத்து படிக்கட்டில் மீனாட்சி. ஏ மீனாட்சி, நீ பாடமாட்டியா? இப்படி ஒரு முறை சுந்தரேசன் கேட்கப் போய் அவள் பளீரென பதிலளித்தாள். ஓ, பாடுவேனே. நீ ஸ்ருதிப்பெட்டியை தூக்கிட்டு என்னோட வரப்போறியா? இல்ல அங்கவஸ்திரத்தை இடுப்பில் சுத்திட்டு என்னை துரத்திட்டு வரப்போறியா?
அப்படி அவள் கேட்டபோது காதுகளில் ஆடிய லோலாக்குகளின் பிரகாசம், மூக்குத்தியின் ஒற்றைக்கல் மினுக்கல் கூட அவர்களை கேலி செய்வதாய் அடுத்த ஒரு வாரத்துக்கு அவள் கேட்ட கேள்விதான் அத்தனை பேரையும் புரட்டி எடுத்தது. டேய், உன்னை கூஜா தூக்க தயாராங்கிறாடா. சீப்போ, சுதி போடுறியான்னா என்னடா அர்த்தம்? என் வாழ்க்கைக்கு சுதியா இருக்கியான்னு மறைமுகமாக கேட்கிறா. இந்த அசத்துக்கு ஒரு மண்ணு புரியல. அது எப்படி சுந்தாவோட அம்மா அத்தை காதுல மாத்திரம் இது விழுந்தது, கிழிச்சு தோரணம் கட்டிடுவா அவளை. ஏதோ அவ அம்மா பிழைப்புக்காக சுந்தாவோட அக்கா தங்கைகளுக்கு பாட்டு சொல்லி தரா. பொண்ணோட பொல்லாத்தனம் 4 காசு சம்பாதிக்க விடாது போல இருக்கு. அத்தனை பேச்சுக்கும் நடுவில் சுந்தரேசன் இதோ இப்போது ஜடமாய் கிடப்பது போல ஒரு விதமான பிரமையில் மறுநாள் முதல் சகோதரிகள் பாடிவிட்டு வைத்து போகும் ஸ்ருதி பெட்டியை எடுத்து வைத்துக்கொண்டு பப் பப் என்று காற்று போகாமல் ஹரீம் என்று ஒரே ஸ்ருதியில் பெட்டி போட அசுர சாதகம் செய்து 13ஆம் நாளே சுந்தரேசன் தன் பிராண சிநேகிதனான சின்ன கோண்டுவிடம் சொல்லி அனுப்பினான். டேய், அதோ பார், மீனாட்சி போறா, ஓடி போய் பிடி. பிடிச்சு சுந்தாவுக்கு ரொம்ப நல்லா ஸ்ருதி போட வந்துடுத்தான்னு சொல்லு. சின்ன கோண்டு ஒரு கணம் நண்பனை அப்படியே விழுங்கி விடுவதைப் போல பார்த்ததும் பின் தனது ஸ்தூல சரீரத்தை தூக்க மாட்டாமல் தூக்கி கொண்டு மீனாட்சியை பின்தொடர்ந்து ஓடியதும் அன்றைக்கு அவள் கட்டியிருந்த அரக்கு பட்டுப்பாவாடை கூட இன்னமும் சுந்தரேசனுக்குள் சாயம் போகாமல் தகதகத்து கொண்டிருக்கிறது. சின்ன கோண்டு சொன்னதை கேட்டு தலையை மட்டும் திருப்பி சுந்தரேசனை பார்த்து சிரித்ததும் அந்த சம்பவத்துக்கு பிறகு அவள் தன் தாயாருடன் அவர்கள் வீட்டுக்கு வந்து சுந்தாவின் சகோதரிகளுடன் சேர்ந்து பாடுவதும் திரும்பி போகும்போது திண்ணையில் பஞ்சபாத்திர உதிரணியுடன் சந்தியாவந்தனம் செய்வதாய் பேர் பண்ணியபடி உடம்பு முழுக்க பச்சை கற்பூரத்தை அரைத்து பூசினால் போன்ற ஜிலுஜிலுப்புடன் உட்கார்ந்திருக்கும் சுந்தரேசனின் பக்கம் பார்வையை விசிறிவிட்டு செல்வதும் எப்போதாவது சமயம் கிடைக்கும்போது காலும் அரையுமாய் அவனிடம் பேச்சு கொடுத்து சீண்டுவதும், இந்த வீட்டுக்கு கிளி மாதிரி நாட்டுப்பெண் வந்தா மீனாட்சி கோவில் கிளி மண்டபத்துக்கு கிளி வாங்கிவிட போறாளாம் உங்க அத்தை. வேற வேலை இல்லை. மீனாட்சி இந்த வீட்டுக்கு நாட்டு பெண்ணா வந்தா கிளி மண்டபத்துல பூட்டி வச்சிருக்கிற அத்தனை கிளிகளையும் திறந்து விட்டுடுவா. பதிலுக்கு மாமியாரையும் அத்தையும் தர தரன்னு இழுத்துட்டு போய் கிளி கூண்டுல போட்டு பூட்டுவா. வாயே, என்னது வாயேன்னு சொல்றேன், வெறுமே பேசிட்டு நிற்கக்கூடாது, பளிச்சுன்னு காரியத்தில் இறங்கிடணும். அது சரி, நான் நாட்டு பொண்ணா வரட்டுமான்னு உங்க அம்மாவை கேட்கட்டுமா? கேட்டுடுவேன். மாற பிடிச்சுன்னு உட்காந்துருவா, நீயே கேளு.
இத்தனை வார்த்தைகளும் மொத்தமாக பேசப்பட்டவை அல்ல. அங்கொன்றும் இங்கொன்றுமாய் யாரும் பார்க்காத சமயங்களில் பெரியவர்கள் உள்ளே பேசிக் கொண்டிருக்கும் பொழுதில், உங்க அத்தைக்கு வேப்பம்பு வேணுமா கேட்டா, மண் தூசு இல்லாம எடுத்து வச்சிருக்கேன், வந்து வாங்கிட்டு போ. நானா? பின்ன உங்க அத்தைக்கு வேணுமானா நீ தான் வரணும். இந்த நிமிஷம் என்னை இந்த வீட்டு நாட்டு பண்ணா ஆக்கிக்கட்டும். வேப்பம்பு என்ன, மரத்தையே பிடுங்கி கொண்டு வந்துடுவேன். கசப்ப வாங்கக்கூடாதும்பா. பரவாயில்ல, 4 பெப்பர்மெண்ட்டு வாங்கிட்டு வா. பொல பொலவென அவளது தாவணி தலைப்பிலிருந்து சுந்தாவின் மேல் துண்டுக்கு இடம் மாறும் வேப்பம்பூக்களும் பதிலுக்கு உள்ளங்கைகளில் பத்திரப்படுத்தி கொண்டு வந்த பிசு பிசுத்த புளிப்பு மிட்டாய்களும் சுந்தரேசனின் மார்புக்கூடு முழுக்க வேப்பம்பூ வாசம். பார்த்துட்டே இரு, நான் தான் இந்த வீட்டு. இப்படி எத்தனை தடவை சின்ன கோண்டுவின் எதிரிலேயே சொல்லியிருப்பாள் அவள். ஆனால் நடக்கவில்லையே. தஞ்சாவூருக்கு வண்டி கட்டி குடும்பமே சுந்தரேசனுக்காக பெண் பார்க்க கிளம்பிய போது மனசுக்குள் அகில் புகையாய் அடைத்து வைக்கப்பட்டிருந்த தனது ஆசையை அவர் சொன்னதும் வீடே அதிர்ச்சியில் அலமலந்து போனதும், இது போன்ற விஷயங்களை நளினமாய் நாசுக்காய் கையாள தெரியாத குடும்பம். அம்மாஞ்சி, அத்திம்பேர், குளவாசல் சின்ன தாத்தா என்று அத்தனை பேரையும் கூப்பிட்டு பந்தி பந்தியாய் அரிசி உப்மாவும் சிதம்பரம் கொசுவுமாய் சமைத்து பரிமாறி அவரவர்கள் 4-5 நாட்கள் போல உட்கார்ந்து சாப்பிட்ட தோஷத்துக்கு சுந்தரேசனை நடு கூடத்தில் நிறுத்தி வைத்து உபதேசித்து, அடே உங்க அப்பா அம்மா 2 பக்க தலைமுறையும் கணபாடிகளும் சிரோன்மணிகளும் வேத வித்துக்களும் நிறைஞ்ச குடும்பம். இந்த பெருமையும் கௌரவத்தையும் கொலைச்சிடாத. எதை எதை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும். ஆமா, இப்ப என்ன, அவளையும் அவ அம்மாவையும் இவன் கல்யாணத்துல பாட சொல்லி பட்டுப்புடவை ஸ்வர்ண புஷ்பம் எல்லாம் கொடுத்து தடபுடல் பண்ணிட்டா போச்சு. என்னடா அம்பி, என்ன நான் சொல்றது? அவனை என்ன கேட்கறது? நீங்க போய் தஞ்சாவூர் பொண்ணை முடிச்சிட்டு வாங்கோ, பயலை நான் கல்யாணத்துக்கு தயார் பண்ணிடுறேன். மூடிய இமைகளின் இடுக்கு வழியே மறுபடியும் பிரவாகம். அம்மா, ஆழ்ந்த பெருமூச்சு. மனசுக்கு பிடித்தவளை கைப்பிடிக்க முடியாமல் முகம் தெரியாதவளை மணந்து இதே மதுரையில் 5 நாட்கள் கல்யாணமும் கச்சேரியுமாய் அமர்க்களப்பட்டு குடவாசல் சின்ன தாத்தா என்னவோ தான் சொன்ன வார்த்தையை காப்பாற்றிவிட்ட மாதிரி சுபத்ராவையும் மீனாட்சியும் அழைத்து வைத்து நலங்கும் கச்சேரியும் வைத்து சின்ன கோண்டுதான் நடுவில் பாலம். அழறாளோடா அவளா? அழுத்தமா உட்கார்ந்துருக்காடா. பந்தி நடக்கிறது, சாப்பிடலாம் வாயேன்னு கூப்பிட்டேன். எனக்கு என்ன உபச்சாரம், அதுவும் என் வீட்லேயே, எப்ப வேணுமோ அப்ப சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாடா. அவ மனசுக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியல.
கடைசி வரையில் தெரியத்தான் இல்லை. தாம்பூலம் வாங்கி கொண்டு கிளம்பியவள் சுந்தரேசனை அழுத்தமாய் ஒரு பார்வை பார்த்து அப்புறமாய் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தாளே, அதுதான் கடைசி. அப்புறம் பார்க்கவே இல்லை. மேலமாசி வீட்டை விற்றுவிட்டு பம்பாய்க்கு போய்விட்டதாகவும் பர்மாவுக்கு போய் தங்கிவிட்டதாகவும் காற்று வழி செய்திகள். சுந்தரேசனுக்கு வாய்த்தவளின் பெயரும் மீனாட்சியாகிவிட்டபடியால் மனசுக்குள் மேலமாசி மீனாட்சி தழும்புகிற போதெல்லாம் லஜ்ஜையின்றி வாய்விட்டு கூப்பிட முடிந்தது. மீனாட்சி இருங்கோ, கை வேலையா இருக்க, கூப்பிட்டா ஓடி வர மாதிரியா இருக்கே. மனைவி அலுத்து கொள்ளும் போதெல்லாம் நான் உன்னை கூப்பிடலடி என்று மறுத்து சொல்ல நினைப்பார். அரக்கு பாவாடையும் மஞ்சள் சிற்றாடையுமாய் அவருள் இருந்து அவரது மீனாட்சி எட்டி பார்த்து உஷ் என்று உதட்டில் விரல் பதித்து குறும்புடன் சிரிப்பாள். அது போன்ற சமயங்களில் பெண்டாட்டி மூச்சிறைக்க இவர் எதிரில் வந்து நின்று, என்ன வச்சிருக்கேன் மீனாட்சிக்கு என்று இடுப்பில் கை வைத்து அதட்டும் போது ஒன்றும் புரியாது அவருக்கு. மலங்க மலங்க விழிப்பார். யார் இவ? இவளை எங்க நான் கூப்பிட்டேன்? உள்ளே இருப்பவளிடம் இவர் மானசீகமாய் கேட்க அவள் ஐயோ ராமா என்று தலையில் எடுத்துக்கொண்டு சிரிக்க ஆயிற்று. உள்ளேயும் வெளியேயுமாய் இரண்டு மீனாட்சிகளுடன் 60 வருட வாழ்க்கை வாழ்ந்தாயிற்று. அப்புறம் பார்க்கலாம் நாளே, பார்க்கவே இல்லையே, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லிட்டு போகலையே. ஆமா, சொல்லித்தா என்ன? பெரும் கிளைகள் விழுந்து அடிக்கிளைகள் தழைத்து அமெரிக்காவிலும் சிட்னியிலும் சிங்கப்பூரிலுமாய் சுந்தரேசனின் விதைகள் விழுந்து செழித்து, கமலி பொண்ணு கொங்குனி பையனை கல்யாணம் செஞ்சுக்க போறா, தாத்தா பாட்டி கிட்ட சொல்ல சொன்னா. ஆமா, பெரியவன் மூர்த்தியோட பையன் கூட தன்னோட வேலை செய்யற பொண்ணை கல்யாணம் செஞ்சுட்டானாமே. பிரான்ஸ்ல ரிசப்ஷன் இன்விடேஷன் வந்தது, யார் போறது? பொண்ணு யாரு? பிரெஞ்சு பொண்ணா? நல்ல வேலை இல்லையா, தமிழ் தான். அட அப்படியே பிரெஞ்சா இருந்தா தான் நாம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. பெரியவருக்கு ஏதாவதுன்னா மூர்த்தி கமலி எல்லாரும் வருவா இல்லையா? நாளைக்கு வர்றதா ஃபோன், அது வரைக்கும் தாங்கணும். தாங்கும் அந்த நாளைய சரீரம், காயத்ரி மந்திரம் சொல்லி சொல்லி உரமேறின தேகம். இந்த குரல் சம்பந்தி மனிதருடையது. காயத்ரி மந்திரமா, மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழா? புதை மணலை கிளறுவது போல கிழவர் மனசை தோண்டி துருவி பார்த்து கொண்டிருந்தார். அவருடன் சேர்ந்திருந்த சிநேகிதர்கள் எல்லாம் பஞ்சு பஞ்சாய் வாழ்க்கை சூறாவளியில் பறந்து போய்விட்டிருக்க இவர் மட்டுமே மிச்சம். இரட்டை மண்டை அதே மதுரையில் பள்ளி ஒன்றில் அதிகபட்ச உத்தியோக உயர்வாக தலைமை ஆசிரியராகி பிராணனை விட்டு 15 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. பொடிமட்டை வேட்டகத்தோடு சென்னைக்கு போனது தெரியும். புட்டி பாபு ஒரு ரயில் விபத்தில் பெரிய கோண்டி பிள்ளையோடு திருச்சிக்கு போய் கடைசி காலத்தில் கண்ணும் தெரியாமல் காதும் கேட்காமல் அவஸ்தைப்பட்டு செத்ததாக செய்தி.
சின்ன கோண்டு 4-5 வருடங்கள் ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டராய் திடீரென வடக்கே மாற்றிக்கொண்டு போனவன்தான். அவன் ரயில்வேயில் பெரிய உத்தியோகத்தில் இருப்பதாகவும் கல்யாணமே செய்து கொள்ளவில்லை என்றும் கேள்வி. நாமும் அப்படி இருந்திருக்கலாமோ? காலம் கடந்து காலன் தலைமாட்டில் நிற்கும்போது அபத்தமான சிந்தனை. சிரிப்பு வருகிறது அவருக்கு. இன்னும் எதுக்காக யாருக்காக காத்துட்டு இருக்கோம்? மூர்த்தி கமலிக்காகவா? இல்ல பேத்தியோட கொங்குனி புருஷனையும் பேரனோட புது பெண்டாட்டியும் பார்க்கவா? மீனாட்சி அவளை ஒரு தரம் பார்க்க முடியுமா? அப்புறம் பார்க்கலான்னு சர்வ சாதாரணமாய் சொல்லிட்டு பார்க்காமலேயே போயிட்டாளே. இருக்காளோ இல்லையோ, இருப்பா எங்கேயாவது. சுந்தரேசனின் என்ன அலைகள் போய் வந்து கொண்டிருக்க காதருகே கர்ண மந்திரம் உச்சரிக்கும் சப்தம். இத பார்றா, உள்ளுக்குள்ள நான் ஸ்திர பிரஜனா ஜிங்குன்னு உட்கார்ந்துருக்கிறப்பவே என்னமோ ரயிலுக்கு நேரமாயிட்டாப்புல அவசரப்படுத்துறா. உதடுகள் கோணி சிரிக்க முயற்சிக்க கலக்கலக்கென தொண்டைக்குழி ஏறி இறங்க, அப்பா மூர்த்தி வந்துட்டான். அப்பா நான் கமலி, பேரம் பேத்தி எல்லாரும் வந்திருக்கோம். கமலிக்கு அப்பாவிடம் பாசம் அதிகம். அவள் ஒருத்திதான் அப்பா என்று தொட்டு பேசுபவள். அவரது முதுகை கட்டிக்கொண்டு இறங்க மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிப்பவள். இன்று அவளுக்கே வயது 56. மூர்த்தி சீமந்தபுத்திரன், அம்மாவின் சாயல். ஆனால் அவன் பிள்ளை ரகு அப்படியே அச்சு தாத்தா சுந்தரேசனின் ஜெராக்ஸ். தாத்தா நான் ரகு, உங்க ரகு. என் ஒய்ஃப் மீனா உங்களை பார்க்கணுன்னே வந்திருக்கா. ரகுவின் குரல் கூட தன் குரலின் எதிரொலி போல இருப்பதை அந்த நிலையிலும் உணர முடிகிறது அவரால். அப்பா, நம்ம வீட்டுக்கு இன்னொரு மீனாட்சி. அம்மா பேரை சொல்லிண்டே இருப்பியே, காதுல விழர்தா? ரகு பெண்டாட்டி பேரும் மீனாட்சி தான். சுந்தரேசன் கமலியின் குரல் கேட்டு உள்ளுக்குள்ளேயே சிரமப்பட்டு தன் கவனத்தை கூர்மையாக்கிக் கொள்கிறார். இன்னொரு மீனாட்சி சத்தமாய் கேட்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார். வெறும் பிரயாசை மட்டுமே மிஞ்சுகிறது. அதெல்லாம் நினைவு போய் மாச கணக்காருது. பக்கத்திலேயே தானே உட்கார்ந்திருக்கேன். மீனாட்சி மீனாட்சின்னு வாய் ஓயாம கூப்பிடுவாரே, அதெல்லாம் ஓஞ்சு போச்சுடி. நடுவே சுந்தரேசனின் மனைவி, இந்த ஆலமரத்தின் விதைகளை சுமந்தவள். நீ வேணுமானா கூப்பிட்டு பாரு மீனா. ரகு மனைவியை தூண்ட அவள் வெட்கமும் பரிவும் தயக்கமும் சங்கடமும் சேர்ந்த குரலில் அழைக்கிறாள். தாத்தா. சுந்தா. கிழவரின் நெஞ்சு கூட்டுக்குள் கற்பூரத்தை கொளுத்தி போட்டார் போல குபுக்கென ஒரு ஜுவாலை.
நான் தான் மீனாட்சி. என்னோட கிராண்ட்மா ஃபேமிலி கூட இங்கே மதுரை தான்னு, மேலமாசி தெருவில். அதாவது எங்கள் அம்மாவோட அம்மா ரொம்ப சின்ன வயசுலேயே போயிட்டா. அப்படியா? அப்ப நீயும் மதுரைக்காரி தான். கமலியின் குரலையும் மீறி ரகுவின் குரல். அது மட்டும் இல்லை அத்தை, நம்ம தாத்தாவுக்கு. சுந்தரேசனுள் ஒரே சமயத்தில் 1000 கிளிகள் சடபடவென சிறகடிக்க பேரனின் அந்த ஒரு வார்த்தையில் உயிர் தேட சித்தமாகிறார். நம்ம தாத்தாவுக்கு ரொம்பவும் க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் மீனாவோட தாத்தா. ரயில்வேஸில் இருந்தாராம். கோதண்டராமன்னு சின்ன கோண்டுன்னு தாத்தா செல்லமாக கூப்பிடுவாராம். அந்த நாள்லேயே இவ தாத்தாவும் பாட்டியும் ஒரே ஊரில் இருந்து காதலிச்சு. ஐயோ, அவ என்னோட எனக்காக காத்துட்டு இருந்த மீனாட்சிடா. சின்ன கொண்டு கல்யாணம் பண்ணிட்டது அவளையா இருக்காது, அது யாரோ, அவ பேரும் மீனாட்சியோ என்னவோ. சுந்தரேசன் விழுக்கென இமைகளை திறக்க அவரை நோக்கி பரிவுடன் கவிழ்ந்திருந்த அந்த புத்தம் புதிய முகம் அவருடைய மீனாட்சியே தான். கடைசியில பேரன் அகமுடையாளை பார்த்துட்டு சாகணும்னு காத்துட்டு இருந்தார் போல. சுந்தரேசன் பயணப்பட்ட பிறகும் துக்கம் விசாரிக்க வந்தவர்களிடமெல்லாம் சொல்லி சொல்லி அரற்றெய்து அந்த குடும்பம். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. இந்த கதையும் ரொம்ப ஒரு வித்தியாசமான கதை.